வேளையிலே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தர வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கிருபைகளை தாரும், கேட்க போகிற ஒவ்வொருவருக்கும் கிருபைகளை தாரும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறேன் நல்ல பிதாவே,
ஆமென்.
ஆமென்.
நாம் திருமறையின் திவ்ய காட்சிகளை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆதியாகம புத்தகத்திலே மனுஷனுடைய படைப்பு எப்படி நடந்ததென்றும் அந்த படைப்பின் ரகசியத்தையும் நாம் தியானித்தோம். தேவன் இந்த மண்ணிலே மனிதனை படைத்தார். மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஆண்டவர் நினைத்தார் என்று வேதத்திலே நாம் கண்டோம். எதற்காக மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று தேவன் யோசித்தார் என்பதை குறித்து நாம் சில காரியங்களை தியானித்தோம். இந்த உலகத்திலே ஆண்டவரை நேசிப்பதற்காக ஒரு மனிதன் மாத்திரம் இருந்தால் என்ன நடந்திருக்கும்? தேவனுடைய அன்பு அளப்பரியதாயிருக்கிறது. அது ஏராளமான அந்த அன்பை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவனுக்கு அநேக மனிதர்கள் மூலமாக, அவர்களுடைய அன்பின் மூலமாக தேவனுடைய அன்பை அவன் தெரிந்து கொள்கிறான். இதைத்தான் நம்ம யோவான் அவருடைய நிருபங்களிலே நாம் வாசிக்கிறோம். கண்டு, அதாவது நாம் தினசரி காணும் மனிதர்கள் மீது நமக்கு அன்பு செய்ய நம்முடைய இதயத்திலே இடமில்லை என்றால், காணாமல் இருக்கும் மனிதர்களிடத்திலே நாம் அன்பு செய்வது எப்படி என்று அவர் கேட்கிறார். அதாவது காணும் மனிதர்களை நேசிக்காதவர்கள் காணாத மனிதர் ஆண்டவரை நேசிக்க முடியாது.
கண்கள் காணும் மனிதர்களை நேசிக்காதவர்கள் நாம் காணாத நம்முடைய புலனுக்கு அப்பாற்பட்டிருக்கிற தேவனை அறிந்து கொள்ளும் திராணியை நாம் இழந்து போகிறோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? மனிதர்கள் கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், கடவுளை அவர் மீது அன்பு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நன்றாக கவனியுங்கள், மனிதர்கள் அன்பு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், தேவனை நேசிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், தன்னோடு கூட இருக்கும் சக மனிதர்களை நேசிக்க முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நேசத்தினால் அந்த நேசத்தை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். யாராவது ஒருவர் தேவனை நான் நேசிக்கிறேன், ஆனால் என்னோடு கூட இருக்கும் மனிதர்களை நான் வெறுக்கிறேன் என்று சொன்னால், யோவான் எழுதின நிருபங்களிலே நாம் காணும் அந்த சத்தியம், அந்த மனிதர்கள் பொய்யர்கள். அந்த மனிதர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை. அவர்களுக்கு சூழ்நிலையில் இருக்கும் மனிதர்களை நேசிக்க முடியாது, சுற்றும் இருக்கும் மனிதர்களை நேசிக்க முடியாது, உடன் பிறந்தவர்களை நேசிக்க முடியாது, தாய் தந்தையரை நேசிக்க முடியாது. ஆனால் அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருப்பார்கள். நாங்க கடவுளை நேசிக்கிறோம், அவருக்காக என்னுடைய வாழ்க்கையே நான் கொடுத்திருக்கிறேன், அவருக்காக நான் ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்வார்கள். கடைசி நாளிலே ஆண்டவருடைய அந்த நியாய தீர்ப்பிலே என்ன நடக்க போகிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்னார். ஆடுகள் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. பிரிக்கப்பட்ட அந்த ஆடுகளை ஒரு ஆடுகள் பார்த்து ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இந்த சிறியரில் நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள். இவர்களுக்கு நன்மை செய்தால் எனக்கு நன்மை செய்தீர்கள், தீமை செய்தால் இவர்களுக்கு செய்த தீமை எனக்கு. அப்ப என்ன அர்த்தம்? மனிதர்களை நேசிக்கும் போது கடவுளை நேசிக்க நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். அதனாலதான் தேவன் மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று அவர் நினைத்தார். ஏன் அப்படி என்றால், மனிதர்கள் அன்பிலே வளர வேண்டும். தேவ அன்பிலே மனிதர்கள் வளர வேண்டும் என்றால் இந்த பிரபஞ்சத்திலே அநேக மனிதர்கள் உருவாக வேண்டும்.
அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்த உடனே முதலாவது அவர்கள் சந்திக்கிறார்கள். என்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதன் சந்திக்கிறானோ அன்னைக்கு அவன் புதிதாக பிறக்கிறான். நம்ம ஏற்கனவே இதை தியானித்து இருக்கிறோம். புதிதாய் பிறந்த அந்த பேதுரு ஆண்டவரை பார்த்து சொல்றான், நான் பாவியாகிய மனிதன் என்னை விட்டு அகன்று போக வேண்டும் என்று சொல்லி பணிந்து கொள்ளுகிறான். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன காரியத்தை நன்றாக தியானித்து பாருங்கள். உன்னை நான் மனிதர்களை பிடிப்பவனாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை தெரிந்து கொள்வதின் நோக்கம் என்ன? இல்லை, நாம் ரட்சிக்கப்படுவதின் நோக்கம் என்ன? ஆண்டவரை தேவன் என்றும் இரட்சகர் என்றும் நாம் அறிந்து கொள்வதின் நோக்கம் என்ன? நம்ம எல்லார்ட்டிடும் அந்த கேள்வியை கேட்டா உடனே நம்ம பதில் சொல்வோம். ஆண்டவரை புரிந்து கொள்ளவும், ஆண்டவரை அறிந்து கொள்ளவும், அவரை நேசிக்கவும் நான் அழைக்கப்பட்டேன், அதுதான் என்னுடைய வாழ்க்கையின் நோக்கம் அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நான் உன்னை மனுஷர்களை பிடிப்பவனாக்குவேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நாம் எத்தனை பேர் இந்த ரகசியத்தை உணர்ந்தவர்களாயிருக்கிறோம்? மனுஷர்களை நேசிக்காவிட்டால் அந்த மனிதர்களிடத்திலே தேவ அன்பு இல்லவே இல்லை. வெறுப்பும் கோபமும் மன்னிக்காத குணமும் எப்பொழுதும் மனிதர்களிடத்திலே வெறுப்பையும் எல்லாவித மோசமான குணத்தையும் காட்டிக்கொண்டு இருக்கிற மனிதர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்வது சரியானதே கிடையாது. ஆண்டவர் மனிதன் தன்னுடைய அன்பிலே பெருக வேண்டும் என்று நினைத்தார், தன்னுடைய புத்தியிலே பெருக வேண்டும் என்று நினைத்தார். முதலாவது மனுஷியை கொண்டு வந்து விடுகிறார். நாம் ஏற்கனவே பார்த்தோம், ஏவாள் இன்னொரு மனுஷி என்பது மட்டுமல்ல, அதைவிட மேலான ஒரு ரகசியத்தை இந்த மனித குலம் அறிந்து கொள்வதற்காக பெண்ணாய் அவள் வந்தாள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மனிதனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் இருக்கிற அந்த உறவு, அந்த தொடர்பு, அந்த ரிலேஷன்ஷிப் தேவன் இந்த மொத்த மனுக்குலத்தின் மீது, தன்னுடைய சபையின் மீது அவருக்கு இருக்கிற வாஞ்சைக்கு ஒப்பிட்டு பார்க்கப்பட்டிருக்கிற வேதாகமத்திலே. அப்போ மனுஷன் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டிய ரகசியம், மனிதன் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், ஒன்று, இன்னொரு மனித ஜந்துவை இல்லை இன்னொரு மனுஷனையை நேசிக்கக்கூடிய அந்த இதய பக்குவம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். எதற்காக இருக்க வேண்டும்? தேவனை நேசிப்பதற்காக தங்களுடைய இதயத்தை அவர்கள் அதற்காக தயார்படுத்திக் கொள்வதற்காக சக மனிதர்களை நேசிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் அவங்க கற்றுக்கொள்ள வேண்டியது, ஒரு கணவனும் மனைவியும் அந்த திருமணம் தேவன் உருவாக்கின அந்த அற்புதமான ஒரு சத்தியம். அதில் அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், தேவன் எவ்வளவாய் தன்னுடைய சபையின் மீதும் இந்த மனுக்குலத்தின் மீதும் அவர் அன்பாயிருக்கிறார் என்பதை மனிதன் அறிய வேண்டும் என்றால், அவனுக்கு இந்த மாதிரி ஒரு திருமண காரியங்கள் அவனுக்கு புரிந்திருக்க வேண்டும். இந்த காரியமும் நாம் இந்த படைப்பின் புத்தகத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. எல்லாவற்றுக்கும், எல்லா மனிதர்கள் இந்த உலகத்துல வருவதற்கும் எல்லா ரிலேஷன்ஷிப் உருவாக்கப்படுவதற்கும் ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்திற்கு எல்லாவற்றுக்கும் அடிப்படை அவரை அறிவதும் அவரை தெரிந்து கொள்வதும் அவருடைய இதயத்தை உணர்ந்து கொள்வதும் தான். இதுதான் இந்த படைப்பு, எல்லா படைப்பின் ரகசியமும் இதுல இருந்திருக்கிறது. ஒருவராகிய அந்த தேவன், அவரை அறிகிறதே நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் என்ன? ஆண்டவர் இந்த உலகத்துல எந்த பர்பஸ்ல நம்மை கொண்டு வந்திருக்கிறாரோ அதை அறிந்து கொள்வதே நித்திய ஜீவன். உலகத்தை அந்த மாதிரி ஒரு நோக்கத்துல நம்ம பார்க்கும்போது நமக்கு இந்த உலகமே வேறு விதமாயிருக்கும். ஆப்பிரிக்க காடுகள் மத்தியிலே அலைந்து திரிந்த மிஷனரிகளை நினைத்து பாருங்கள். எங்கேயோ பிறந்தவர்கள் ஏதோ ஒரு தேசத்திலே ரொம்ப சௌக்கியமாக சௌரியமாக ராஜ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் முள்ளும் குறுக்கும் பிறப்பிக்கின்ற அந்த கண்டங்களிலே, இருண்ட கண்டத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். பார்க்கும் மனிதர்களை எல்லாம் நேசிக்கக்கூடிய கிருபைகளை தேவன் கொடுக்கிறார். நேசிக்க நேசிக்க என்றைக்கோ ஒரு நாள் அவர்களை தொட்ட அந்த ஆண்டவரை அதிகமாய் அறிந்து கொள்கிறார்கள். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க அது. அதனாலதான் போனவர்கள் யாரும் திரும்பி வருவதில்லை.
அந்த அன்பை அதிகமாய் அறிய அறிய இன்னும் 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 என்று தாகம் எடுத்து ஊழியம் செய்தவர்கள், ஊழியம் செய்ய ஆரம்பித்தவர்கள் அவர்கள் ஓய்வு எடுப்பதே இல்லை.
ஆமென்.
இன்னும் அதிகமா, இன்னும் அதிகமா மனிதர்களை நான் ரீச் பண்ணும், இன்னும் அதிகமா மனிதர்களை நான் அறிந்து கொள்ள வேண்டும், இன்னும் அதிகமாய் மனிதர்களை பிடிப்பவர்களாய் நான் மாற வேண்டும். எதற்காக? அவரை அறிகின்ற அறிவை நான் புரிந்து கொள்வதற்காக. ஆண்டவர் எல்லா ரிலேஷன்ஷிப்பையும் இதே மாதிரி கொடுக்கிறார். முதலாவது மனுஷியை அவர் மனிதனுக்கு கொடுக்கிறார். நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கிறது, அதற்காக நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். யாராவது ஒருவர் ஆதியாகமம் 2வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். 2வது அதிகாரத்திலே 21 அந்த 25 வரைக்கும் யாராவது ஒருவர் வாசியுங்கள். அதற்கு பிறகு 3வது அதிகாரத்திலே 1 10 வரைக்கும் யாராவது வாசியுங்கள்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பிலும் எலும்பும் என் மாம்சத்திலும் மாம்சமுமாய் இருக்கிறாள். இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியால் மனுஷி எனப்படுவாள் என்றார். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள். ஆதாமும் அவன் மனைவியுமாகிய இருவரும் நிர்வாணிகளாயிருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள்.
ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 10. தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாக இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்பொழுது ஸ்திரீயானவள், அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்துக் கொண்டார்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளித்துக் கொண்டேன் என்றான்.
நாம் ரொம்ப இதுவரைக்கும் ஆண்டவருடைய அற்புதமான அழகான கிரியேஷனை பத்தி, எதற்காக அவர் ஒவ்வொன்று காரியமா உருவாக்கினார் என்றெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆதியாகமத்திலே ஆரம்பிக்கும் போது எல்லாம் நன்றாக இருப்பதில்லை. நம்ம ஆரம்பிக்கும் போது பார்த்தோம், பூமி ஒழுங்கின்மையாய் இருந்தது அப்படின்னு பார்த்தோம், இருள் இருந்தது என்று பார்த்தோம், பகலும் இரவும் ஒன்றாய் இருந்தது என்று பார்த்தோம். ஆனால் தேவன் இந்த பூமியிலே மனிதர்கள் வருவதற்காக, இந்த பூமியை ஆயத்தப்படுத்துவதற்காக அவர் என்ன செய்தார்? அவர் முதலிலே இந்த பூமியின் மீது, ஜலத்தின் மீது அசைவாடினார். அசைவாடி எல்லாவற்றையும் அவர் ஆயத்தப்படுத்தி, எல்லாவற்றையும் வட்டமைத்து உருவாக்கி, இந்த அற்புதமான அந்த சொர்க்கத்திலே மனிதனை அவர் வைத்து அவனுக்கும் ஒரு நல்ல ஏற்ற துணையை உருவாக்கினார். இதுவரைக்கும் எல்லாமே அழகாக இருந்தது. நாம் ஏற்கனவே பார்த்தோம், மனிதனுக்கு அவர் ஒரு வேலையை வைத்திருந்தார் என்று பார்த்தோம். அந்த வேலை என்ன? பாதுகாக்கவும் பண்படுத்தவும் என்று பார்த்தோம். அந்த பாதுகாப்பு அப்படின்னா யாரிடத்திலிருந்து அந்த பூமியை பாதுகாக்க வேண்டும்? மனிதனிடத்திலிருந்து அந்த பூமியை பாதுகாக்க வேண்டும். தன்னிடத்திலிருந்து அந்த பூமியை பாதுகாக்க வேண்டும். சிறு பிள்ளைகளிடத்துல எங்க ஊர்ல எல்லாம் காசு கொடுத்தால் அதை சேமிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்வாங்க, வேற யாராவது கொடுப்பாங்க. சில பிள்ளைங்க நேரா கொண்டு போய் தாயிடத்தில் கொடுக்கும். மறுபடியுமா, அம்மா இந்த பணத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. உடனே தாயார் கேட்பாங்க, ஏன் நீ வச்சுக்க கூடாதா? என்னிடத்தில் இருந்தால் நான் செலவழித்து விடுவேன்.
அதனால அந்த பணத்தை பாதுகாப்பாய் நீங்க வச்சுக்கிங்க. என்ன அந்த குழந்தை சொல்லுகிறது என்றால், என்னிடத்திலிருந்து எனக்கு கொடுக்கப்பட்டதை நான் பாதுகாக்கும்படியாக உம்மிடத்தில் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறது. இந்த பூமியில் இருக்கும் காரியங்களை தேவன் மனிதனிடத்திலே பாதுகாக்கும்படியாகவும் பண்படுத்தும்படியாகவும் அவர் சொன்னார் என்றால் அதை சரியாய் பாதுகாக்கவும் பண்படுத்த வேண்டும் என்று மனிதன் நினைத்திருந்தான் என்றால் என்ன செய்யணும்? அவன் அவரிடத்திலே அவர் பகலின் குளிர்ச்சியான நேரத்திலே அவர் உலாவ வருகிறார் அல்லவா, அப்பொழுது அவர் அவனுக்கு 1 2 3 என்று சொல்லி வேறுபடுத்தி காரியங்களை கொடுத்தார் அல்லவா. இவன் என்ன செஞ்சிருக்கணும்? ஆண்டவர் எப்படி இந்த பூமியை நான் பண்படுத்த முடியும், எப்படி இந்த பூமியை நான் பாதுகாக்க முடியும் என்று சொல்லி அவரிடத்திலே ஆலோசனைகளை கேட்டு அந்த ப்ராஜெக்ட்ல கடவுளோடு பார்ட்னராக அவன் இருந்திருக்க வேண்டும். ஆனால் வேதத்திலே நடக்கும் காரியங்களை நாம் பார்க்கும் போது அவன் அதை செய்ய தவறிவிட்டான் என்று பார்க்கிறோம். ஏன்? ஏனென்றால் ஆதாமுக்கும் ஏவாளுக்குமாய் படைக்கப்பட்ட அந்த கார்டனிலே, அந்த தோட்டத்திலே வேறு என்றோ ஏதோ ஒன்று வருகிறது. வேறு ஏதோ ஒன்று வருவதற்கு அந்த தோட்டம் இடம் கொடுக்கிறது. இந்த பூமியில் அந்த தோட்டத்தில் இருக்கும் அனைத்து இடங்களுக்கும் அந்த தோட்டக்காரன் யார்? ஆதாம் அதற்கு தோட்டக்காரன். தவறான காரியங்கள் அந்த தோட்டத்திற்கு வருவதற்கு யார் அனுமதி கொடுத்தது? ஆதாம் தான் அனுமதி கொடுத்திருக்கிறான். ஏனென்றால் அது அவனுடைய கடமையாயிருக்கிறது. ஒருவேளை அவனுக்கு தன்னுடைய கடமையை அவன் தியானிப்பதில்லை போல இருக்கிறது. ஒருவேளை அவனுக்கு அது தெரியாது. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை, அவர்களுக்கு சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அந்த பொறுப்புகளை அவர்கள் தியானிப்பதில்லை. ஆதாமுக்கு தேவனுடைய வார்த்தை என்ன? ஆதாமுக்கு தேவனுடைய வார்த்தை அவர் சொன்ன சில காரியங்கள் தான். என்ன சொன்னார் அவர்? பாதுகாக்கவும் பண்படுத்தவும் கட்டளையிட்டார். அதுதான் முதலாவது தேவன் அவனுக்கு கொடுத்த வார்த்தை. இரண்டாவது என்ன கொடுத்த வார்த்தை? எல்லா கனிகளையும் நீ புசிக்கலாம், இந்த நன்மை தீமை அறியும் அந்த கனியை மாத்திரம் நீ புசிக்க கூடாது. இது இரண்டாவது வார்த்தை. ரொம்ப சிம்பிள். ஆதாமுடைய வேதாகமத்தில ஒரு சில வார்த்தைகள் தான் இருக்கிறது.
இதை அவன் தியானித்திருப்பான் என்றால், இதை அவன் யோசித்திருப்பான் என்றால், இது அவன் விரிவாய் யோசித்திருப்பான் என்றால் அவனுக்கு தெரிந்திருக்கும் எதையெல்லாம் வைத்திருக்க வேண்டும், எப்படியெல்லாம் இதை பாதுகாக்க வேண்டும், எப்படியெல்லாம் இதை பண்படுத்த வேண்டும் என்று அவனுக்கு தெரிந்திருக்கும். அதை பற்றி அவன் அவ்வளவா யோசிக்கவில்லை போல இருக்கிறது. வேறு ஏதோ ஒன்று வந்து அவர்களுக்கு எப்பவுமே நன்றாக கவனி. ஆண்டவர் வந்து சொன்னாரு, இந்த அதாவது the last supper அப்போ அவருடைய வார்த்தைகளை கவனிங்க. நான் உங்களை சுத்திகரிக்காவிட்டால் என்னிடத்திலே உங்களுக்கு பங்கில்லை என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய வார்த்தைகள் நம்மை சுத்திகரித்துக் கொண்டிருக்கிறது. டெய்லி வந்து நம்ம வேதத்தை வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். தியானிக்கும் போது அந்த வார்த்தை நம்மை சுத்திகரிக்கிறது. அப்போ சுத்திகரிக்க வேண்டும் என்றால் வேறு ஏதோ ஒன்று நம்மை அழுக்குப்படுத்துகிறது என்று அர்த்தம் அல்லவா? வேறு என்ன அழுக்குப்படுத்துகிறது? இந்த உலகம் நம்மை வந்து அழுக்குப்படுத்துகிறது. இந்த உலகத்தின் தாட்ஸ், இந்த உலகத்தின் காரியங்கள், இந்த உலகம் நமக்கு கொடுக்கும் ஒரு மெசேஜ் எப்பொழுதும் அது தேவனுக்கு விரோதமாய் இருக்கிறது. நன்றாக கவனிங்க. இதற்கு முன்பாக இந்த வானத்தை நோக்கி பார்க்கிறான் ஆதாம். அதில் இருக்கும் ஆகாய விரிவு தேவனுடைய மகிமையை அறிவிக்கிறது. நதியை நோக்கி பார்க்கிறான் ஆதாம். அதில் இருக்கும் குளிர்ச்சியும் அதில் இருக்கிற அழகும் கர்த்தருடைய அந்த அற்புதமான அந்த கிரியேஷனை தெரிவிக்கிறது. எல்லா பார்க்கும் இடங்களெல்லாம் தேவனுடைய மகிமை. ஒரே ஒரு மரத்தின் மீது இருக்கும் ஒரு ஜந்து தேவனுக்கு அவகீர்த்தியை சொல்லுகிறது. நன்றாக கவனிங்க. பார்க்கும் இடங்கள்லாம் தேவனுக்கு மகிமை அறிவிக்கும் அவருடைய கிரியேஷன். ஒரே ஒரு இடத்தை அவன் பார்க்கும்போது அது தேவனுக்கு விரோதமாய் பேசுகிறது. அப்போ இந்த பூமி எங்கும் தேவனுடைய வார்த்தையினால் மகிமையினால் நிறைந்திருக்கும் போது ஒரே ஒரு இடத்துல மட்டும் இருள் இருக்கிறது. ஆதியிலே தேவன் வெளிச்சத்தையும் இருட்டையும் தனியாய் பிரித்தார். ஆனால் வெளிச்சம் நிறைந்திருக்கும் அந்த இடத்திலே நடுவிலே ஒரு இருள் இருக்கிறது. அந்த இருளுக்கு ஆதாம் செவி சாய்க்கிறான், அவனுடைய மனைவி செவி சாய்க்கிறாள்.
இது இந்த உலகத்துல மனிதர்கள் மத்தியில இருக்கிற ஒரு பரிதாபமான ஒரு விஷயம். நன்மையான காரியங்கள் நிறைந்திருக்கிற இடத்திலும் தீமையான காரியங்கள் இருக்கிறது. தீமையான காரியங்கள் நம்மை வந்து தீண்டாதபடிக்கு நம்மை நாமே ஆண்டவருடைய கிருபையினாலே பாதுகாக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய இதயம்தான் அந்த ஏதேன் தோட்டம். எப்பொழுதும் ஆண்டவர் இந்த குளிர்ச்சியான வேளையிலே உலா வரும்படியாக அந்த தோட்டமெல்லாம் பாதுகாக்கவும் பண்படுத்தப்படவும் இருக்க வேண்டும். நமக்கு கொடுக்கிற எல்லா ரிலேஷன்ஷிப்பும் எல்லா காரியங்களும் இந்த தோட்டத்தை பரிசுத்தமாய் பாதுகாக்க தேவன் நமக்கு கிருபை செய்ய வேண்டும். ஆனா அதனால பிசாசு வராது, மோசமான காரியங்கள் உன்னுடைய இதயத்திலே ஒலிக்காது, பேசப்படாது என்றெல்லாம் அர்த்தமே கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே எவ்வளவோ பயங்கரமான கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமான காரியங்களும் இருக்கிறது. இந்த ஆதியாகமத்திலே நாம் தியானித்த அந்த வசனங்களின் மூலமாக நம்முடைய இதயத்தை ஆண்டவர் அன்றைக்கு ஆதாமுக்கு எப்படி சொன்னாரோ பாதுகாக்கவும் பண்படுத்த வேண்டும் என்று சொல்லி, அதே மாதிரி ஆண்டவருடைய உலாவும் அந்த சத்தத்திற்கு நாம் கேட்பும்படியாய் இந்த இதயமான அந்த தோட்டம் பாதுகாக்கவும் பண்படுத்தவும்படியாய் இருக்கட்டும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ரிலேஷன்ஷிப்பும் அவரை அறிந்து கொள்ளவும் அவருடைய கிருபையிலே நாம் பெருகவும் நமக்கு உதவி செய்யட்டும். பிசாசு மாதிரியான காரியங்கள் ஒரு காலம் நம்மிடத்தில் வராதபடிக்கு நாமே நம்முடைய இதய தோட்டத்தின் ராஜாவாய் இருக்கும்படியாக தேவன் கிருபை செய்யட்டும். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தொடர்ந்து உம்முடைய வசனங்களை நாங்கள் தியானித்துக் கொண்டிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும் ஆண்டவரே. இந்த ஆதியாகமத்திலே இருக்கும் இந்த அதிகாரங்களை சுவாமி தியானிக்கும்படியாகவும் உணர்ந்து கொள்ளும்படியாகவும் ஆண்டவரே, இந்த கிரியேஷன்ல இருக்கிற ரகசியங்களை நாங்கள் புரிந்து கொள்ளும்படியாகவும் தொடர்ந்து நீர் எங்களுக்கு பேசும். இந்த திவ்ய காட்சிகளை எங்களுக்கு உணர்த்தும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறேன் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்.